ஓம் நமோ பகவதே ரமணாய. நேற்றைய உரையில் ரயில் வந்தது. வெங்கடராமன் ஏறி உட்கார்ந்து கொண்டான். இடுப்பில் ஒரு வேட்டி, மேலே ஒரு சட்டை, காதிலே கடுக்கன், உடம்பிலே விவரிக்க முடியாத ஆனந்த பரவசம். வண்டி சிறிது நேரம் நின்றுவிட்டு கிளம்பியது. பெரிய ஆசுவாசம் உள்ளே ஏற்பட்டது. தந்தையை நோக்கி போகின்றோம் என்ற எண்ணம் எழுந்தது. அண்ணாமலையாரை மனதுக்குள் வணங்கினான். சப்பனமிட்டு அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டான். உள்ளுக்குள் தோன்றுகின்ற வெண்மையை, வெற்றிடத்தை நான் என்ற எண்ணம் எங்கு எழுகிறதோ அந்த மூலத்தை பார்க்க துவங்கினான் என்று நேற்று உரை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், ரமணரின் பயணத்தை தொடர்வோம். ரயில் வண்டி திண்டிவனம் நோக்கி போயிற்று. விரைந்து வந்து தன்னை யாரோ அணைத்து கொள்ள காத்திருக்கின்றார்கள் என்ற உணர்வு வேங்கடராமனுக்கு ஏற்பட்டது. தந்தையை இழந்து தாயை பிரிந்து அண்ணனின் அதீத அன்பால் அக்கறையால் அடக்கப்பட்டு உறவினர் வீட்டில் வளர்கின்ற அந்த இளைஞன் ஓடியாடி திரிந்தவன், வெற்றி பெற எல்லா முனைப்புமாக ஈடுபடுபவன், கடும் முயற்சி உடையவன், அதே நேரம் அடித்து போட்டார் போல் தூங்குபவன், கடவுளை பற்றி தனக்கு தனக்கு சொல்லப்பட்ட கதைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தவன். பெரிய புராணத்தில் ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒவ்வொரு விதமாக இறைவன் சோதனை வைத்ததையும் அதை அவர்கள் கடந்ததையும் இறைவன் தரிசனம் தந்ததையும் மனதுக்குள் தேக்கி வைத்துக் கொண்டவன். கோயிலிலும் வாசலிலும் இறைவன் இருக்கின்றாரா என்று தேடியவன், ஆகாயத்திலிருந்து இறைவன் குதித்து விட மாட்டாரா என்று ஆசைப்பட்டவன், அண்ணாமலை என்ற பெயரை கேட்டதுமே பரவசமடைந்தவன், கண்மூடி செத்துப்போவது என்றால் என்ன என்று அறிய தானே செத்துப்போவது போல் பாவனை செய்து கிடந்தவன், அந்த பாவனையை மும்முரமாக செய்ய உள்ளுக்குள் மாறுதல் ஏற்பட்டு மிக அதிர்ச்சியான ஒரு மலர்ச்சியை சந்தித்தவன், அதன் பின்பு நீரூற்றி நெருப்பு போல சட்டென்று அடங்கியவன், எவரை குறித்தும் எது குறித்தும் கோபம் இல்லாதவன், படிப்பால் என்ன லாபம் என்று கேள்வி எழ, எழ படிப்பிலிருந்து விலக எத்தனித்தவன், கண்மூடி தியானத்தில் ஆழ்வதையே மிகவும் விரும்பியவன், அடிக்கடி தனிமையில் இருக்க ஆசைப்பட்டவன், புத்தகம் பிரித்து வைத்து படிக்க ஆரம்பித்த போதும் உள்ளுக்குள் ஏதோ இழுக்க கண்மூடி கிடந்தவன். இப்படியெல்லாம் இருக்கிறவருக்கு இதெல்லாம் எதற்கு என்று தமையன் கேட்க அதில் உள்ள பெரிய நியாயத்தை உணர்ந்து தமையனுடைய காசிலிருந்து மூன்று ரூபாய் மட்டும் எடுத்துக்கொண்டு தன் தந்தையை நோக்கி, அதாவது அண்ணாமலையாரை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தவன். அந்த ரயில் பெட்டியில் உயர்வான இடத்துக்கு போக கண்மூடி அமர்ந்திருக்கின்றான். அந்த உன்னதமான புருஷன் இன்னும் பலரை உய்விக்க, இன்னும் ஆசை கொண்டுள்ளவர்களுக்கு வழிகாட்ட ரெண்டு ரூபாய் பதிமூணு அணா போக மீதி காசை மடியில் வைத்துக்கொண்டு எந்த கவலையும் இல்லாமல் இப்படி கண்மூடி கிடப்பதே வாழ்க்கை என்று தெளிவாக கொண்டு புறப்பட்டு விட்டான். இது வெறும் மனித முயற்சி அல்ல. மனித முயற்சிக்கு அப்பால் ஏதோ ஒரு சக்தி இப்படி சிலரை தேர்ந்தெடுத்து தன்னருகே இழுத்து வந்து அவரை பிரகாசிக்க வைத்து அந்த பிரகாசத்தின் மூலம் உலகத்தில் உள்ள அஞ்ஞான இருளை விளக்குவதற்கு முனைகிறது.
தில்லை வெளியிலே கலந்து விட்டார், அவர் திரும்பவும் வருவாரோ என்கின்ற பாட்டுக்கேற்ப தன் பின்னே கடந்து மறைந்த மதுரையை மறந்தே போனான் வேங்கடராமன். இன்னும் முன்னேறி செல்ல செல்ல காற்று சுகமாக வீசத் தொடங்கியது. பயணிகளுக்கு நடுவே வெந்தாடி வேந்தராக ஒரு முதிய இஸ்லாமிய பெரியவர் அமர்ந்திருந்தார். அவர் பேசி ஓய்ந்த பிறகு அவருடைய பார்வை கண்மூடி அமைதியாக உட்கார்ந்திருந்த வேங்கடராமனிடம் போயிற்று. அந்தன சிறுவன் என்பதை முகத்தில் எழுதி ஒட்டியிருந்தது. எனவே இஸ்லாமிய பெரியவர் மெல்ல கண்திறந்த வேங்கடராமனிடம் பேச்சு கொடுத்தார். தம்பி, எங்கே போற என்று அன்பொழுக கேட்டார். திருவண்ணாமலைக்கு. வேங்கடராமன் சந்தோஷமாக பதில் சொன்னான். நானும் அந்த ரயில் நிலையத்துக்கு முதல் ஸ்டேஷனில் தான் இறங்க போகிறேன் என்றார் இஸ்லாமிய பெரியவர். அதற்கு முந்தைய ஸ்டேஷனுக்கா? ஆமாம், திருக்கோயிலூருக்கு போகிறேன். அப்படின்னா இந்த வண்டி திருவண்ணாமலை போகிறதா இல்லையா? தம்பி, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? திருவண்ணாமலை போதானே டிக்கெட் எடுத்தீங்க? இந்த வண்டி திருவண்ணாமலை போகிறது என்று தெரியாது, திண்டிவனத்துக்கு டிக்கெட் எடுத்தேன். திண்டிவனம் போவது சுற்றல்லவா? திருவண்ணாமலைக்கு இந்த வண்டி போகவில்லை. ஆனால் திருவண்ணாமலைக்கு டிக்கெட் எடுத்தால் விழுப்புரத்திலிருந்து வேறு வண்டிக்கு மாற வேண்டும். அப்படியா? இது தெரியாமல் போயிற்று. வேங்கடராமன் திகைப்பில் ஆகந்தான். வேங்கடராமனை அலை அலைக்கழிக்காது தன்னை வந்து அடைவதற்கு இன்னும் எளிய வழியை அந்த இஸ்லாமிய பெரியவர் மூலம் அண்ணாமலையார் காட்டினார். மிகவும் பசித்ததால் மாலை நேரம் திருச்சியில் மீதமிருந்த மூன்றனாவில் கொஞ்சம் காசுக்கு இரண்டு பேரிக்காய்களை வாங்கினான். ஒரு கடி கடித்ததும் பசி அடங்கி போயிற்று. மறுநாள் காலை மூன்று மணிக்கு அந்த ரயில் விழுப்புரம் வந்தடைந்தது. விழுப்புரத்தில் இறங்கி பல இடங்களுக்கு சுற்றி வந்தான். திருவண்ணாமலைக்கு எப்படி போவது என்று தெரியவில்லை. யாரிடம் கேட்பது என்றும் புரியவில்லை. விடியல் நேரத்தில் விவரம் தெரிந்தவர்கள் அரிதாக இருந்தார்கள். ஒரு வா ஹோட்டல் வாசலுக்கு அதிகாலை பொழுதில் போய் பசிக்கிறது என்று உணவு கேட்டான். அந்த ஹோட்டல்காரர் அவனை மதியம் வரை காத்திருக்க சொன்னார். ஹோட்டல் வாசலிலேயே மறுபடியும் அவன் கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்தான். உணவு தயாரானதும் அவனை அழைத்து பரிமாறினார்கள். ஆவலாக வெங்கடராமன் உணவு உண்டான். எவ்வளவு காசு என்று கேட்டதற்கு இரண்டனா என்று பதில் வந்தது. இரண்டனாவை எடுத்து கொடுத்த போது அந்த ஹோட்டல்காரர், உன்னிடம் எவ்வளவு காசு இருக்கின்றது என்று வெங்கடராமனை பார்த்து கேட்டார். இரண்டனா என்று அவன் சொல்ல ஹோட்டல்காரர் மெல்ல சிரித்தார். வேண்டாம், அந்த இரண்டனாவை நீயே வைத்துக்கொள் என்றார் அந்த புண்ணியவான்.
அந்த வயதில் இருக்கும் சிறுவர்கள் பல பேர் பல்லிழித்து கொண்டிருக்க, முன்னும் பின்னும் அலைந்து கொண்டிருக்க, ஆழ்ந்து உள்ளுக்குள் உட்கார்ந்து அசையாது இருக்கின்ற பிள்ளையை பார்த்து அவருக்குள் அந்த எண்ணம் தோன்றியிருக்கக்கூடும். மறுபடியும் விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இரண்டு நாவுக்கு ரயில் எவ்வளவு தூரம் போகும் என்று பார்த்தபோது மாம்பழப்பட்டு வரைக்கும் டிக்கெட் எடுக்கலாம் என்று தெரிந்தது. இரண்டு அணா கொடுத்து மாம்பழப்பட்டுக்கு வேங்கடராமன் டிக்கெட் வாங்கினான். விழுப்புரத்திலிருந்து காட்பாடி செல்லும் வண்டி தயாராக நின்றது. வேங்கடராமன் அதில் அமர்ந்து கொண்டான். வேங்கடராமனின் பயணத்தை தொடர்ந்து நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.